இந்தியா கனடா மோதல் காரணமே நாங்கள்தான், பகீர் கிளப்பும் அமெரிக்கா. இந்தியா மீது கனடா கூறியுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு காரணமே தாங்கள்தான் அமெரிக்கா பகீர் கிளப்பியுள்ளது. அதாவது சீக்கிய தீவிரவாதி ஹர்தீப் சிங் கொல்லப்பட்டதன் பின்னணியில் இந்தியா இருப்பதாகவும் அதற்கு ஆதாரங்கள் இருப்பதாகவும் கனடா பிரதமர் கூறியிருந்தார். அவருக்கு அப்படி ஒரு ஆதாரத்தை கொடுத்ததே தாங்கள்தான் என அமெரிக்கா கூறியுள்ளது. America, Britain, Canada, New Zealand, Australia ஆகிய ஐந்து நாடுகள் இணைந்து ஐந்து கண்கள் என்ற உளவு பிரிவை வைத்துள்ளன. இந்த உளவு பிரிவுதான் இந்தியாவிற்கு எதிரான தகவல்களை கனடாவுக்கு கொடுத்ததாக அமெரிக்கா விளக்கம் அளித்துள்ளது. ஐந்து கண்கள் உளவு அமைப்பு என்பது இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு உருவான அமைப்பு ஆகும். இந்த அமைப்பின் உறுப்பு நாடுகள் தங்களுக்குள் உளவு தகவல்களை பரிமாறி வருகின்றனர். இதனிடையே உங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளது என கனடா ஏற்கனவே ஹர்தீப் சிங் நிஜாரை எச்சரித்த தகவலும் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த ஐந்து கண்கள் அமைப்பின் மூலம் கிடைத்த உளவு தகவல் என்பதால் கனடா விவகாரத்தில் அமெரிக்கா, australia போன்ற நாடுகள் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றன. இந்த அரசை பொறுத்தவரை கனடாவின் குற்றச்சாட்டுகள் அபத்தமான, தூண்டிவிடப்பட்ட ஒன்று என்பதை கூறி வருகிறது. மேலும் கனடா இந்தியாவுக்கு எதிரான ஆதாரங்கள் என்று சொல்லி குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் வாய்ந்த எந்த ஆதாரங்களையும் இதுவரை ஒப்படைக்கவில்லை என இந்தியா தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.